காத்தான்குடி ஆதார வைத்தியசாலையில் ஒரு வருடத்தில் ஆயிரத்தி ஐநூறு பைன் இரத்தம் சேகரிப்பு. இனி விரிவான செய்திகள். கடந்த வருடம் காத்தான்குடி ஆதார வைத்தியசாலை ஆயிரத்தி அறுநூற்றி பனிரெண்டு பைன் இரத்தத்தை சேகரித்துள்ளதாக இரத்த வங்கியின் பொறுப்பதிகாரி டாக்டர் திருமதி அலிமா ரஹ்மான் தெரிவித்தார். மட்டக்களப்பு மாவட்ட வைத்தியசாலைகளில் நிலவும் இரத்த தட்டுப்பாட்டை போக்க சமூக நிறுவனங்கள், பொது அமைப்புகளினூடாக நடாத்தப்பட்ட இரத்த தான முகாம்களினூடாக குறித்த தொகை இரத்தம் சேகரிக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார். சேகரிக்கப்பட்ட இரத்தத்தில் நூற்றி இருபத்தி இரண்டு பைன் காத்தான்குடி ஆதார வைத்தியசாலையில் பாவனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டதாகவும் ஆயிரத்தி ஐநூறு பைன் இரத்தம் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலை இரத்த வங்கிக்கு வழங்கப்பட்டதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். இன்று காலை காத்தான்குடி ஜனாசா நலன்புரி சங்கம் ஏற்பாடு செய்த மாபெரும் இரத்த தான நிகழ்வில் கலந்து கொண்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். குறித்த இரத்த தான முகாம் டாக்டர் திருமதி அலிமா ரஹ்மான் தலைமையில் நடைபெற்றது. புதிய காத்தான்குடி பத்ரியா ஜும்மா பள்ளிவாயலில் நடைபெற்ற முகாமில் காத்தான்குடி பிரதேச வைத்திய அதிகாரி டாக்டர் யு எல் நசீர்தீன், மட்டக்களப்பு தலைமையக போலீஸ் பொறுப்பதிகாரி எம் காரியவசம், மட்டக்களப்பு தலைமையக போலீஸ் நிலைய குற்றத்தடுப்பு பொறுப்பதிகாரி கஜநாயக்கா மற்றும் முன்னாள் நகரசபை உறுப்பினர் உட்பட ஜனாசா நலன்புரி சங்கத்தின் தலைவர், செயலாளர் மற்றும் உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இன்றைய இரத்த தான முகாமில் நூற்றி ஐம்பது பைன் இரத்தம் சேகரிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இது Vaara Valam செய்திகள். Vaara Valam செய்திகளோடு நீங்கள் இதுவரை இணைந்து கொள்ளவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்கள்.